உங்க வீட்டில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க? சில பேர் வீட்டில் அடிக்கிறதே இல்லாமல் வேற வேற மாதிரி கொடுப்பாங்க இல்லையா?
இவன் வந்து ஃபோர் இயர்ஸ் ஆகுது உங்களுக்கு.
ஃபோர் இயர்ஸ் ஆகுது அவருக்கு.
ஆ ஃபோர் இயர்ஸ் ஆகுது.
ஆ,
அவ எப்ப பார்த்தாலும் இவன் ம- முகத்துல வந்து காலை வச்சு வச்சு அடிச்சுட்டே இருப்பான். அது எனக்கு பிடிக்கல. ஒரு வாட்டி ரொம்ப டென்ஷன் ஆகி நான் வ- எ- வாயில சொல்லி பார்த்துட்டேன், சவிக்ஷா அடிக்காத அடிக்காதன்னு சொல்லிட்டு. அஹ் ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அதனால அவர் அவளோட காலை பிடிச்சி கடிச்சு வச்சுட்டேன்.
நீங்களா?
ஆ இவனோட இவனோட முகத்துல அடிக்கலாமா சார்? அவளோட காலை எடுத்து பாப்பா முகத்துல வைக்கலாமா? அது தப்பு இல்லையா?
ஏங்க அதுக்காக கூப்பிட்டு சொல்லாங்க, நீங்க என்னங்க போய் கடிச்சு வச்சுட்டேங்கிறீங்க?
சொல்லி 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 பார்த்தேன் சார். அவ்வளோ டென்ஷன். சொல்லி பார்த்து கேட்கலனா பின்ன இந்த மாதிரி எதுவும் பண்ண இனிமே அந்த மாதிரி பண்ணவே இல்லை.
அவங்க அக்காவா?
ஆமா, அவங்க அக்கா சவிக்ஷா சொன்னா கேட்கல.
யார் அவங்க அக்கா? ஆ, உங்களை கடிச்சு வச்சுட்டாங்களா?
அந்த மாதிரி பண்ண உடனே கேட்டுட்டாங்க.
உங்க அம்மா கடிச்சாங்களா? ஆ,
தெரியாம பண்ணிட்டேன் சார். சாரி கூட கேட்டுட்டாங்கன்னா கடிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் கடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
கடிச்சிட்டாங்க. அவங்களே கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து எனக்கு அக்காவே இல்லை, அக்கா கடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.